வாழ்க வளத்துடன். நான் Uma Srinivasan, Kannadhasan Veetu Kaimanam-த்துலேருந்து உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம வந்து வாழ்க வளமுடன் வளமுடன் சொல்லி சொல்லி அதே பழக்கம் சில வீடியோவில் வந்துடுது. ஆனால் இப்போ முடிஞ்ச வரைக்கும் நான் மாற்றிக்கிட்டு தான் இருக்கேன் வாழ்க வளத்துடன் சொல்லிட்டு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு கொத்தமல்லி தொக்கு. அந்த தொக்கு வந்து சாதத்துக்கு கொடுக்கும், பிரட்டிக்கும் நல்லாயிருக்கும். சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். அது எப்படி பண்ணுறான்னு பார்க்கலாம் வாங்க.
தொக்குக்கு இப்போ அரை ஸ்பூன் கிட்ட எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. அவ்வளோதான் ஊற்றிருக்கேன். ஏன்னா எல்லாம் வறுத்து தான் அள்ள போகிறோம். அரை ஸ்பூன் எண்ணெயில் ஜீரகம் ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். வெந்தயம் அரை ஸ்பூன் போட்டிருக்கேங்க. கொஞ்சம் கம்மியாக்கிக்கோங்க வெந்தயம். இது ரெண்டையும் கொஞ்சம் வறுத்துக்கலாம். நல்லா பாருங்கள் வெடிச்சிருச்சு. இதில் மூணு வரமிளகா, ரெண்டு பச்சை மிளகாங்க. பச்சை மிளகா வந்து இது பழுத்தது, அதனால் இப்படி இருக்குது. இதை இப்போ எடுத்துக்கலாம் தனியாக. இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. இதில் நாலு பூண்டு பல்ல வெட்டி வச்சுருக்கேன், அடை போட்டேன். இதோட சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு, ரொம்ப குட்டி குட்டியாக இருந்ததால் ஒரு பதினஞ்சு போட்டிருக்கேன். கொஞ்சம் பெருசாக இருந்தால் ஒரு பத்து போட்டுக்கிட்டிங்கன்னா போதும். பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுட்டேன். இது ரெண்டையும் கொஞ்சம் நல்லா வறுத்துக்கலாம். ஓரளவுக்கு வதங்கினோன்னா இதையும் தனியாக அள்ளிக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இது வந்து இதில் கொத்தமல்லிங்க ஒரு அரைக்கட்டு தான் நான் போட்டிருக்கேன் கொத்தமல்லி. அவ்வளோதான். இதை வந்து நம்ம வதக்கணும் கொஞ்சம்.
ஒரு சின்ன அளவு புளி, ரொம்ப எலுமிச்சம்பழம் அளவு பெருசாக போட்டுறாதீங்க. சின்ன அளவு புளி, புளிப்பு பிடிக்குன்றவங்க இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டுக்கலாம்.
இதோட வேலை முடிஞ்சது. இதை ஆற வச்சு அரைக்கும் போது காமிக்கிறேன் நான் எப்படின்றது. இப்போ கொத்தமல்லி புளி போட்டிருக்கேன் அதில். இதை முதல் நைஸாக அரைச்சிக்கலாம். இது பாருங்கள், இது நைஸாக அரைச்சிட்டேன். தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றாம தான் அது மிளகா, சீரகம், வெந்தயம் இதெல்லாம் போட்டிருக்கேன். அதையும் சேர்த்து இப்போ அரைச்சிக்கலாம். இது வந்து நைஸாக தான், இதுவும் கொஞ்சம் ஓரளவுக்கு நைஸாக தான் அரைக்கணும். ஆனால் நான் வந்து ரொம்ப கம்மியாக குவான்டிட்டி எடுத்ததால் வந்து என்னால் அவ்வளோ நைஸாக இதில் அரைக்க முடியல. நீங்கள் நிறையா போடும்போது இது கட்டாயம் நைஸாக இருக்கணும். இப்போ நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதில் அரைச்சிக்க போகிறேன். ஏன்னா நான் இன்றைக்கி ஒரு நாள் தான் இதை வச்சுக்க போகிறேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைக்க போகிறேன். இப்போ இந்த பாருங்க, மிளகா விதை அப்படி இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இதில் வெங்காயம் பூண்டு இது ரொம்ப ரொம்ப அரைக்கவே கூடாது. ஒரு அரை அரைச்சிட்டு இதை எடுத்துடணும் கொர கொரனே. இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் கடுகு, இதோட கொஞ்சம் கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு வேணுங்கிறவங்க போட்டுக்கலாம், வேண்டாம்னா விட்டுடலாங்க. இப்போ கடுகு கடலைப்பருப்புங்க. நான் இதில் ஒன்றரை ஒன்றரை டேபிள் ஸ்பூன் தான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நீங்கள் வச்சுக்கிற மாதிரி நிறையா பண்ணணும்னா கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாக ஊற்றிக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ நான் அரைச்சதை இதில் போட்டுடலாம்.
இதில் பார்த்தீங்கன்னா வெங்காயம்லாம் அப்படி இப்படி கொஞ்சம் அரை அரைகுறையாக தான் அரைப்பட்டிருக்கும். நான் ரொம்ப கம்மியாக எண்ணெய் ஊற்றுற காரணம் இன்றைக்கே எங்களுக்கு தீந்து போயிடும் இது. ஏன்னா இந்த ஒரு கப்பு தான் இது வந்தது, குட்டி கப்பில் ஒரு கப்பு தாங்க வந்தது. இதில் நான் உப்பு போடலை, இப்போ தான் நான் உப்பே போட போகிறேன். இதில் இதை போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கலாத சுருளை. இப்போ இப்போ பாருங்கள், தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நீங்கள் வச்சுக்கணுன்னா வந்து இப்போ ஆஃப் பண்ணிடுறேன். இதை நீங்கள் நிறையா நாள் வச்சுக்கணுன்னா நான் ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் தாங்க ஊற்றிருக்கேன். ஏன்னா நாங்கள் இன்றைக்கே சாப்பிட்றதால நீங்கள் வச்சுக்கணுன்னா இன்னும் ஒரு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஜாஸ்தியாக ஊற்றுனீங்கன்னா நல்லாயிருக்கும். அது மாதிரி நல்லெண்ணெயாக இருந்தாலும் பரவாயில்ல, ரீஃபண்ட் ஆயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, எதாக இருந்தாலும் இதில் ஊற்றிக்கலாம். இது வந்து நீங்கள் நிறையா நாள் வச்சுக்கணும்னா நிறையா பண்ணுறீங்கன்னா கட்டாயம் எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தி ஊற்றி கொஞ்சம் புளி ஜாஸ்தி வச்சு பண்ணிங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் உங்களுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். சாதத்தில் இட்லி தோசைக்கெல்லாம் அவசரத்துக்கு இது எடுத்து வச்சுக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது பாருங்கள், சாதம் சுட சுட சாதம் போட்டிருக்கேன். இதை கொஞ்சம் போட்டு பாருங்கள். இது கொஞ்சம் உப்பு காரம்லாம் நிறையா இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட, நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு கொத்தமல்லி சாதம். இப்போ இந்த தொக்கு எப்படின்னு பார்த்தோங்க, பிரமாதமாக இருக்குது இந்த தொக்கு. அதே மாதிரி வந்து அது சாதத்தில் அதை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா லைட்டாக நெய் ஊற்றிக்கிட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும், பெரட்டி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஸ்கூலுக்கும் நீங்கள் சாதத்துக்கு அதை வச்சு கொடுத்துடலாம், நீங்களும் ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போயிடலாம். முதல் நாளே இது பண்ணி வச்சுக்கலாம். ஒரு வாரம் இந்த தொக்கு தாங்குங்க. ஆனால் ஃப்ரிட்ஜில் தான் வச்சுக்கணும், ஈர ஸ்பூன் போட்டுறக்கூடாது. இது ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த தொக்கு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கட்டாயம் சொல்லுங்கள். வாழ்க வளத்துடன்.